ஃப்ரெண்ட்ஸ், Chinna Marumagal சீரியலுக்கான நெக்ஸ்ட் எபிசோடுக்கான ப்ரோமோ பார்க்கலாமாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சேதுமே பார்த்தீங்கன்னா பிரியாணி செஞ்சு அங்கே ரொம்பவே உப்பும் காரமும் பார்த்தீங்கன்னா போட்டுட்டு அதை பிடிக்காமல் சாப்பிட்டுட்டு அதை கொட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்பவே வருத்தமாக உக்காந்துருந்தாலுமே இங்கே சாப்பிட்றையும் தாமரையும் வந்து இங்கே சேதுவை பார்த்தீங்கன்னா என்னென்னமோ சொல்லி அவங்கள டென்ஷன் படுத்திட்டே இருக்காங்க. அப்படி படுத்திருந்தாலுமே இங்கே சேது பார்த்தீங்கன்னா சும்மா சும்மா வந்து என்ன டென்ஷன் படுத்துகிற வேலை வச்சுக்காதீங்க, தயவு செஞ்சு இங்கே வந்து கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே அப்பத்தாவும் பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே அங்கே சேது இங்கே தமிழ்ச்செல்வி கூட சேர்ந்து வாழ்ந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்பத்தாவும் பார்த்தீங்கன்னா நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே சேதுவும் தமிழ்ச்செல்வியும் பார்த்தீங்கன்னா நல்லா தான் சேர்ந்து வாழ்வாங்க. ஆனால் அங்கே பார்த்தீங்கன்னா சேதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஈகோவால் இங்கே தமிழ்ச்செல்வி கிட்ட பேசாமல் இருக்கிறாரு. இங்கே சேதுமே பார்த்தீங்கன்னா அப்படி நினச்சிக்கிட்டு இருந்தாலுமே இங்கே தமிழ்ச்செல்வி மேலே தனி பாசம் தான் இருக்குன்னே சொல்லலாம். அங்கே தமிழ்ச்செல்வி எப்போ வருவான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருக்க சமயத்தில் இங்கே சாபுத்திரியும் தாமரையும் வந்து அங்கே சேதுவை ரொம்பவே டென்ஷன் பண்ணி அங்கேருந்து கிளப்பி விட்டுட்டாங்க. இங்கே சாபுத்திரியும் தாமரையும் பார்த்தீங்கன்னா அங்கே இவனுக்கு ரொம்ப தான் பொத்துக்கிட்டு வருது கோவம். இவனை அசிங்கப்படுத்தினவங்கிட்ட சந்தோஷமாக வாழலாம்னு நினைக்கிறான் பாரு, இவனெல்லாம் ஒரு ஆளுன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இவங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கோம் பாரு, நம்மள சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாபுத்திரியும் சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. அம்மா நீங்கள் மாமாவை தப்பு சொல்லாதீங்கம்மா, அங்கே தமிழ்ச்செல்வி அவள் எவ்வளோ பெரிய கேடு கெட்டவன்னு நம்மளுக்கு மட்டும்தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாவும் பார்த்தீங்கன்னா அங்கே சன்னியாசிக்கிட்ட உட்காந்து கணக்கு பார்த்துட்டு இருக்காங்க. கணக்கு பார்த்துட்டு இருக்கிற சமயத்தில் இங்கே அவங்க வண்டி டிரைவருக்கு பார்த்தீங்கன்னா டிரைவர் அவங்க அக்காவுக்கு அந்த ஆர்ட்டில் ஓட்டை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஹாஸ்பிட்டலுக்கும் போயிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல்லையும் பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம இங்கே அங்கே டிரைவரோட அவங்க அக்காவை காப்பாற்றணுன்னா பதினஞ்சு லட்சம் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாத ரொம்பவே பதட்டமாகவும் நம்ம எப்படி காசை இந்த காசை ரெடி பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு எவ் யோசிச்சுக்கிட்டு இருக்கிற சமயத்தில் அங்கே சேது சேதுவும் பார்த்தீங்கன்னா அங்கே வெளியில் போயிட்டுருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே மோகனாவும் அப்பத்தாவும் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன அப்பத்தா இங்கே சேதுவை போய் பார்த்துட்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், ஆமாம் பார்த்துட்டு வந்தேன், உங்கள் புள்ள பிரியாணி செஞ்சு வச்சுருந்தான், அதை நாங்கள் ரெண்டு பேரும் நானும் மலரும் சாப்பிட்டுட்டு வந்தோம், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் அவனுக்கு கொஞ்சம் மிளகாத்தூளை தூவிட்டு வந்துட்டுருக்கோம், ஆனால் அவன் சாப்பிட்டுட்டு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்னத்தை இது மாதிரி பண்ணி வச்சுருக்கீங்க, பாவம் அவனே ரொம்பவே நொந்து போயிருக்கான், நீங்கள் அவனுக்கு போயிட்டு அது மாதிரி பண்ணி வச்சுட்டு வந்திருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அப்பத்தா கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம அவனுக்கு நல்லது தான் நான் செஞ்சுட்டு வந்திருக்கேன், அவனுக்கு இப்போ தான் தெரியும் பொம்பளைங்களை பற்றி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கே ராஜாவும் பார்த்தீங்கன்னா அங்கே ஏய் மோகனா, அங்கே பீரோவில் நான் ஒரு ஃபைல் வச்சுருப்பேன் பாருங்க, அதை எடுத்துன்னு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மோகனாங்கிட்டையும் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோகனாவும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு அந்த ஃபைலையும் எடுத்துகிட்டு வராங்க. இங்கே ஒரு சைடு பார்த்தீங்கன்னா அங்கே தமிழ்ச்செல்வி அவங்க அம்மா வசந்தியும் பார்த்தீங்கன்னா அங்கே வீட்டில் அங்கே தமிழ்ச்செல்வி எப்படி இருக்காருன்னே தெரியல. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தால் எனக்கு ரொம்பவே சந்தோஷமாகவும் இருக்கும், நான் அதுதான் கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க சமயத்தில் இங்கே கருப்புமே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நல்லா வாழ்வாங்க. அது எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஊர் ஏரியா நல்லா சந்தோஷமாக வாழ்வாங்க, அது தமிழ்ச்செல்வி எல்லாம் நிறைவேற்றுவா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த கருப்புமே இப்படி சொல்லிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு வசந்திக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாலுமே நம்ம அங்கே தமிழ்ச்செல்வி போனதே ரொம்ப பெரிய சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வசந்தியும் சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவும் பார்த்தீங்கன்னா இந்த கேஸில் உள்ளே இருக்கார். ஆனால் அந்த வருத்தம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுக்கு வசந்திக்கு ரொம்பவே வருத்தமாகவும் இருக்குது. நம்ம அவரை எப்படி வெளியே எடுத்துகிட்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சம்மந்திக்கே அவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணி வச்சுருக்காரு, இவரெல்லாம் ஒரு புருஷன் நினைக்கிறதுக்கே எனக்கு ரொம்பவே கஷ்டமாகவும் இருக்குது. ஆனால் இப்படியும் விட்டுறவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நானும் நினச்சிக்கிட்டு இருக்கேன். ஆனால் அவர் இது மாதிரி காரியத்தை பண்ணிட்டு வந்து நின்றுருப்பாருன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. ஆனால் அவங்க பொண்ணே பார்த்தீங்கன்னா அவளை உள்ளே தள்ளுற மாதிரி பண்ணி விட்டுட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்பவே வருத்தமாகவும் இருக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்ச்செல்வியும் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டில் பார்த்தீங்கன்னா யாருமே இல்லாததுனால அங்கே அவங்க பார்த்தீங்கன்னா உக்காந்து அவங்க சிலபஸை பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டு உக்காந்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமையல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போய் செஞ்சுட்டு இருக்கா. அப்போ தான் சேதுவும் வராரு. சேதுவுமே வந்து இன்றைக்கி நான் பிரியாணி செஞ்சேன், அது எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமா, அது மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்து வைக்காது அந்த டேஸ்ட்டு சாப்பிட்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தமிழ்ச்செல்வியை சும்மா சும்மா டென்ஷன் ஏற்றிட்டு இருக்காரு. ஆனால் அவர் சாப்பிட்ட சாப்பாடை எங்கள் தமிழ்ச்செல்வி சாப்பிட்ருந்தானா அங்கே சேதுவை பார்த்து வயிறு வலிக்க சிரிச்சிருப்பாருன்னு சொல்லலாம். ஆனால் அவருக்கு தெரியாத மாதிரி இங்கே சேது பார்த்தீங்கன்னா ரொம்பவே பில்டப் கொடுத்துட்ருக்காரு. நம்ம நைட்டுக்கு நம்ம என்ன சமைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சேதுவுமே யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. நம்ம எது சமைச்சாலுமே நம்மளுக்கு டேஸ்ட்டே வரல, அப்போ தான் சொன்ன மாதிரி நம்ம பொம்பளை தயவு இல்லாமல் நம்ம வாழ முடியாது போல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பார்த்தீங்கன்னா ஒரு யோசனை வருது. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாமாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.